அவர் என்ன யோசிக்கிறாரோ அதை நான் ஈஸியாக என்னால் யோசிக்க முடியும். எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தனை உண்டாயிருக்கிறது. கிறிஸ்து என்ன யோசிக்கிறாரோ என்னால் யோசிக்க முடியும். கிறிஸ்துவுக்குள்ளே வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மளை சுத்தி அந்த மறைவிடத்தை தான் நம்ம உட்காந்துருக்கிறோம். தேவனுடைய இருதய துடிப்பை நம்மிடத்தில் வெளிப்படுத்தி காண்பிக்கிறது இந்த கிருபை. தேவனுடைய ஹார்ட் பீட்டை ஆதியாகமத்தெல்லாம் வாசிச்சீங்கன்னா அவர் மனஸ்தாபப்பட்டார் அப்படின்னு மோசே எழுதுறான். அவர் தன்னுடைய இருதயத்தில் சொல்லிக் கொண்டார் அப்படின்னு எழுதுறான் மோசே. அவர் மனஸ்தாபப்பட்டது இவனுக்கு எப்படி தெரியும்? அவர் தன்னுடைய இருதயத்தில் சொல்லிக் கொண்டது இவனுக்கு எப்படி தெரியும்? எப்படிங்க கடவுளுடைய மனசுக்குள் நடக்கிற அந்த சத்தங்களை இவனால எப்படி சென்ஸ் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா, இவன் தேவனுக்கு ரொம்ப க்ளோஸ்ல இருக்கான். தேவனுடைய ஹார்ட் வந்து இவன் காது பக்கத்துல தான் இருக்குது. அவருடைய ஹார்ட் பீட்டு எனக்கு கேட்கும். தேவனுடைய இருதய துடிப்பை நாம் அறிந்து கொள்ளும்படி இந்த கிருபை நம்மிடத்தில் கிரியை செய்கிறது. அதனால்தான் பக்தன் எழுதுறான், ஏசாயா எழுதுறாரு, அவர் உன்னை உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். இவனுக்கு எப்படி தெரியும்? அவர் என் நினைவாவே இருக்கிறார். அவர் என் உட்கார்தலையும் எழுந்திருக்கலையும் நன்கு அறிந்திருக்கிறார். நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் என்ன பேசுறேன்னு இவருக்கு தெரியும். இதெல்லாம் எப்படி இவனுக்கு தெரியும்? எப்படி தெரியும்னா, இந்த கிருபையினுடைய ஓவர்ஃப்ளோ இதெல்லாம் சொல்லுது அவனுக்கு. ஏ, இப்படிதான் அவர் இருக்காரு, இப்படிதான் அவர் ஹார்ட் இருக்கு, உன்னை இப்படிதான் பாக்குறாரு அப்படின்னு இந்த கிருபையாகிய இயேசு ஆனா இங்க நிறைஞ்சிருக்கிறாரு.